ஸோ பார்க்குற நேயர்களுக்கு இந்த ராசி கட்டத்தை தாண்டி நவாம்சம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஆனா நிறைய பேர் அந்த நவாம்சம்ன்றத பெருசா உபயோகப்படுத்துறாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறிதான்.
இதே விருச்சிக ராசியில raagu நீச்சமாகிறதாகவும் ரிஷப ராசியில கேது பகவான் வந்து நீச்சமாகிறதாகவும் சொல்றாங்க. அதனால நாங்க வீடுகள் இல்லாதனால நாங்க உச்ச நீச்சத்தை எடுத்துக்கிறது இல்லை. ஒரு கவர்மெண்ட் ஜாப் எழுதிட்டு இருக்கிறாங்க, ஒரு IAS prepare பண்றாங்க, ஒரு IPS போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இவங்க உயர் பதவிகளுக்கு வந்துட்டு இவங்க சூட்டபிளா இருப்பாங்க. எல்லா கிரகத்தை விட புதனுக்கு ஒரு சிறப்பு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, எல்லா கிரகமும் வந்து ஒரு இடத்துல இருக்கும், இன்னொரு இடத்துல தான் உச்சமாகும். புதன் பகவான் மட்டும்தான். சனி பகவான் அப்படிங்கிறது வந்து மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் ஆட்சி பெற்ற கிரகம். சனி உச்சம் கொடுத்துட்டாரு அப்படின்னா மிக உயர் பதவியில வைப்பாரு. ஒரு சிலர் வந்துட்டு கோடீஸ்வர யோகம் கூட வந்துட்டு இதுல அடைவாங்க. ஒருத்தரோட ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டாருனாவே எல்லா வைபவங்களும் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
மேம் வணக்கம்.
வணக்கம் மேம்.
இப்போ வந்து இந்த ராசி கட்டங்கள்ல வந்து உச்சம் பெற்ற கிரகம், நீச்சம் பெற்ற கிரகம், ஆட்சி பெற்ற கிரகம்னு இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் சொல்றாங்க. ஸோ பார்க்குற நேயர்களுக்கு இந்த ராசி கட்டத்தை தாண்டி நவாம்சம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஆனா நிறைய பேர் அந்த நவாம்சம்ன்றத பெருசா உபயோகப்படுத்துறாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஸோ இந்த ராசியில இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இதே நவாம்சத்துல அதே மாதிரி அமைப்பு இருந்தா அந்த உச்சம் பெற்ற கிரகங்களால என்ன மாதிரி விஷயங்கள் கிடைக்கும்?
இப்போ நம்ம 7 கிரகங்கள் வந்து raagu கேதுகளுக்கு வீடு கிடையாது, அது நிழல் கிரகம்ன்றதுனால. இப்போ மித்த 7 கிரகங்களுக்கு வீடுகள் இருக்கு. இப்போ சூரிய பகவான் வந்து மேசராசியில உச்சமடைவார், சந்திர பகவான் வந்து ரிஷப ராசியில உச்சமடைவார், செவ்வாய் பகவான் மகர ராசியில உச்சமடைவார், அதே மாதிரி புதன் பகவான் கன்னி ராசியில உச்சமடைவார், குரு பகவான் வந்து கடகத்துல உச்சமடைவார், சுக்கிர பகவான் மீன ராசியில உச்சமடைவார், சனி பகவான் துலாம் ராசியில உச்சமடைவார். சரிங்களா? இப்போ raagu கேதுக்களுக்கு வந்து இல்லை, எதுவுமே வந்துட்டு இப்போதைக்கு கிடையாது.
நிழல் கிரகம். உச்ச நீச்சம்லாம் ஒன்றும் கிடையாது,
ஆனா ஒரு சில நூல்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, விருச்சக ராசியில வந்து raagu உச்சமாகவும் ரிஷப ராசியில கேது பகவான் வந்து உச்சமாகிறதாகவும் ஒரு சில நூல்கள்ல சொல்றாங்க. ஒரு சில நூல்கள்ல இதே விருச்சக ராசியில raagu நீச்சமாகிறதாகவும் ரிஷப ராசியில கேது பகவான் வந்து நீச்சமாகிறதாகவும் சொல்றாங்க.
மாத்தி
அதனால நாங்க வீடுகள் இல்லாதனால நாங்க உச்ச நீச்சத்தை எடுத்துக்கிறது இல்லை raagu கேதுக்களுக்கு. அதை வச்சு வந்துட்டு பெருசா ஒன்றும் பலன் வந்து கரெக்டாக கணிக்க முடியாது.
கிடையாது. அதனால 7 கிரகங்களுக்கு தான் இந்த உச்ச நீச்ச வீடு.
அந்த 7 கிரகங்களுக்காக தான் உச்ச நீச்சங்க வீடுகள் இருக்கு.
சரி, இப்போ வந்து சூரியன் நீங்க சொன்ன மாதிரி மேஷத்துல உச்சமாகுது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ஆமாங்க.
இதுல வந்து ஒரு பர்டிகுலரா ராசிலையும் நவாம்சத்திலையும் இந்த மாதிரி விஷயம் இருந்தா அவங்களுக்கு இப்படி எல்லாம் நடக்கும் அப்படின்னா என்ன?
இப்போ சூரிய பகவான் வந்து அஸ்வினி, சூரியன் வந்து மேசத்துல உச்சமடைகிறார் இல்லையா, அந்த மேச ராசியில அஸ்வினி 4 பாதமும், பரணி 4 பாதம், கார்த்திகை 1ஆம் பாதம், இந்த 3 கிரகமும் 3 நட்சத்திர பாதங்களும் இருக்கு.
ஆமா
இப்போ இந்த 3 நட்சத்திர பாதங்கள்ல ஸோ அஸ்வினி 1ஆம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அஸ்வினி 1ஆம் பாதம் சித்திரம், ஆக்சுவலாக சூரியன் வந்து சித்திர மாசத்துல தான் மேசராசியில உச்சமடைவார்.
ஆமா ஆமா.
அப்போ அஸ்வினி 1ஆம் பாதம் அப்படிங்கும்போது நவாம்சத்துல போய் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்துட்டு மேசராசியில இருப்பார். நவாம்ச கட்டத்திலையும் வந்துட்டு சூரியன் அங்கே போய் உச்சம் அடைஞ்சிருப்பார். அப்போ இது நவாம்சத்திலையும் அதே கட்டத்திலையும் இருந்து நம்ம இதுலேயும் வந்துட்டு ராசி கட்டத்திலையும் வந்து அதே கட்டத்தில் இருக்கும்போது வர்க்கோத்தமம் அடைஞ்சிடறாரு.
ராசி கட்டத்துல
இப்போ அதுல வந்துட்டு இதுல மேசத்துல வந்து சூரியன் இருக்கும்போதே உச்சமடைந்து நற்பலன்களை கொடுக்கும்போது வர்க்கோத்தமமும் ஆகி மிக சிறப்பான பலன்களை கொடுப்பார்.
இந்த வர்க்கோத்தமம்ன்றதுக்கு என்ன அர்த்தம் மேடம்?
அதாவது வர்க்கோத்தமம்ங்கிறது வந்துட்டு ஒரு உச்ச கிரகத்துக்குரிய ஒரு பலன் இருக்கும் இல்லையா, அந்த பலன் வந்துட்டு அது கொடுக்கும். அந்த வர்க்கோத்தமம் அடைஞ்ச கிரகம் வந்துட்டு கொடுக்கும்.
அதாவது ராசிலையும் நவாம்சத்துலயும் ஒரு கிரகம் அதே இடத்துல இருக்கும்போது ஆட்சி பெற்ற கிரகம்.
ஆமா ஆமா. இப்போ இது உச்சம் பெற்றிருக்கு, சூரியன் உச்சம் பெற்றிருக்கு.
சரி, அப்ப ஒருத்தருக்கு அந்த மாதிரி சாரி ஆட்சி இல்லை, உச்சம் பெற்ற கிரகம்.
அப்படி உச்சம் பெற்றிருக்கு. அப்ப இனியும் நல்ல பலன்களை கொடுக்கும்.
ஓகே, என்ன மாதிரி பலன்கள் இருக்கும்? இப்போ ஒருத்தர் ஜாதகத்தை பிரிக்கிறாங்க, நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு ராசி கட்டத்திலயும் சூரியன் மேஷத்திலயே இருக்கு, நவாம்சத்துலயும் அங்கேயே இருக்கு.
ஆமா,
ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயம் நடக்கும்?
அவங்களுக்கு வந்துட்டு இப்போ எப்படின்னு கேட்டா ஒரு கவர்மெண்ட் ஜாப் எழுதிட்டு இருக்கிறாங்க, ஒரு ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்றாங்க, ஒரு ஐபிஎஸ்க்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இவங்க உயர் பதவிகளுக்கு வந்துட்டு இவங்க சூட்டபுளாக இருப்பாங்க. அவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு யோசிக்க வேண்டியதில்லை. இவங்க வந்துட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா அதுக்கான ரிசல்ட் இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம் ம்
ஏன்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப்ல நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறவங்க, உயர் பதவிகளில் இருக்கிறவங்க தான் வந்துட்டு இந்த இதில் இருப்பாங்க. அந்த அந்த யோகம் பெற்றவங்க இருப்பாங்க. அது அஸ்வினி ரொம்ப பெஸ்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பரணி 1ஆம் பாதம். பரணி 1ஆம் பாதம் நவாம்ச கட்டத்தில் சிம்மத்தில் விழுகும். சிம்ம ராசியில வந்து சூரியனோட ஆட்சி வீடு, ஆட்சி வீட்டுக்குரிய கிரகம் வந்துட்டு உச்சமாயிடுறார். அதாவது பாக்கியாதிபதி ஸ்தானத்துல உச்சமாகிறார். அப்படி உச்சம் அடையும் போது வந்துட்டு இனிய நற்பலன்களை கொடுப்பார். சிறப்பாக இருக்கும். அவங்களோட ஒரு எந்த ஸ்டெப் எடுத்து வச்சாலும் கொஞ்சம் பார்த்து எடுத்து வைப்பாங்க. அதுவும் வந்துட்டு அதுலேயும் வெற்றி பெற்றுட்டு தான் வருவாங்க. சூரியனாவே ஒரு ராஜ கிரகத்துல முதன்மை பெற்ற கிரகம். அப்போ அந்த இது வந்துட்டு ஒரு உச்சம் அடைஞ்சு வர்க்கோத்தமும் அடைஞ்சு ஆட்சி பெற்று இருக்கிறது அப்படின்னா அது சிறப்பான ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு.
கண்டிப்பாக. இப்ப சூரியனுக்கு சொல்லிட்டீங்க, அடுத்ததாக வந்து சந்திரன்.
சந்திர பகவான் வந்து ரிஷபராசியில வந்து உச்சமடைவார். இந்த ரிஷபராசியில அந்த உச்சமடைஞ்ச ஜாதகர் எப்படி இருப்பாருன்னா அவருக்கு நற்குணங்கள் இருக்கும். அடுத்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹெல்பிங் மைண்டு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி ஒருத்தவங்களை பார்த்தோன்னே இவங்க இந்த மாதிரி கேரக்டர் தான் அப்படின்னு யூகிக்கிறவங்க ரிஷபராசியில சந்திரன் இருக்க பிறந்தவங்க தான் இந்த மாதிரி கணிச்சிருவாங்க. அவங்க கணிப்பு கரெக்டாக இருக்கும்.
அந்த 3 நட்சத்திரங்கள்ல எங்க வேணா இருக்கலாம்.
ஆனால்
கார்த்திகை, ரோகிணி,
கார்த்திகை 2, 3, 4 பாதங்களும், அதே மாதிரி ரோகிணி 2 2 1 2 3 4 பாதங்கள், மிருகசீரிடம் 1 2 பாதம் வந்து அந்த ரிஷபராசியில இருக்கும். இந்த ரிஷபராசியில ரோகிணி 2ஆம் பாதம் இருக்கு இல்லையா, ரோகிணி 2ஆம் பாதம் வந்து இதுல ரிஷபத்துல வந்துட்டு வருவார்.
ஆமா ஆமா.
அதாவது நவாம்சத்துல ரிஷபராசியில ரோகிணி 2ஆம் பாதம் வரும். அப்ப அந்த ரோகிணி 2ஆம் பாதம் வரும்போது அங்க வர்க்கோத்தமம் ஆயிடுவார். அப்போ வர்க்கோத்தமம் அடைஞ்சு உச்சம் அடைஞ்சிருவார். அப்போ அப்படிங்கும் போது எல்லாருக்கும் அந்த உச்சம் மட்டும் அடையிறது, மீதி நட்சத்திர பாதங்கள்ல இருந்தாலும் இதுக்கு வந்துட்டு ஒரு சிறப்பு வாய்ந்தது. அந்த மிக அதாவது கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்துட்டு வலுப்பெற்று டபுள் மடங்கா அப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு உறுதியா சொல்லலாம்.
சரி, அடுத்ததாக பாத்தீங்கன்னா புதன்.
புதன் பகவான், புதன் வந்து கன்னியில வந்துட்டு உச்சம் அடைவார்.
புதன் எங்க வந்து உச்சமாகிறார்? உச்சமாக.
அப்ப கன்னி ராசியில உச்சம் அடைகிறதுன்றது ஒண்ணு. எல்லா கிரகத்தை விட புதனுக்கு ஒரு சிறப்பு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, எல்லா கிரகமும் வந்து ஒரு இடத்துல இருக்கும், இன்னொரு இடத்துல தான் உச்சமாகும்.
ம்
புதன் பகவான் மட்டும்தான் அவர் கட்டத்திலேயே கன்னி ராசியிலேயே புதனோட வீடு, அவரோட வீட்டிலேயே உச்சமும் அடைவாரு, அவரோட வீட்டிலேயே ஆட்சி பெற்றுறாரு, அவரோட வீட்டிலேயே மூலத்திரிகோணமும் அடைவார்.
ம்
அப்ப அது வந்து மிக சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் அந்த கன்னியில வந்து புதன் இருக்கிறது அப்படிங்கிறது. இந்த மாதிரி இருக்கிறவங்க நல்ல சிறப்பா படிப்பாங்க மேம், சூப்பரா படிப்பாங்க. நல்ல அந்த கணித அறிவு அப்படிங்கிறது நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். அது கன்னியில புதன் இருக்கிறவங்க.
கன்னியில புதன் இருக்கிறவங்க. இதற்கு என்ன நட்சத்திரம் இருக்கா? இந்த நட்சத்திரத்துல?
இதுல வந்துட்டு நட்சத்திரம் வந்துட்டு அஸ்தம் 1 2 3 பாதங்கள், உத்திரம் 2 2 3 4 பாதம், அஸ்தம் 1 2 3 4 பாதம், அப்புறம் சித்திரை 1 2 பாதங்கள் வந்து இந்த கட்டத்துல இருக்கும். அது சிறப்பா இருக்கும் மேம்.
ஓகே, இது வந்து புதன் வந்து கன்னியில இருக்கும் பொழுது சிறப்பா இருக்கும்.
ஓகே.
அடுத்ததாக சனி பகவான் எடுத்துக்கலாம்.
சனி பகவான். சனி பகவான் அப்படிங்கிறது வந்து மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் ஆட்சி பெற்ற கிரகம். அங்க உச்சம் அப்படிங்கிறது துலாம் ராசியில உச்சம் அடைவார் சனி பகவான். அப்போ சனி பகவான் அங்க உச்சம் அடையும் போது அங்க என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா, சுவாதி சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கு, சுவாதி 1 2 3 4 பாதங்கள் இருக்கு, அதே மாதிரி விசாகம் 1 2 பாதங்கள் இருக்கு.
விசாகம்
இப்போ அந்த துலாம் ராசியில வந்து சித்திரை 3ஆம் பாதத்துல இருப்பாரு. சித்திரை 3ஆம் பாதத்துல சனி உச்சம் அடைகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், நவாம்ச கட்டத்துல அந்த இடத்துலதான் வந்துட்டு சனி பகவான் இருப்பார்.
அதே இடத்துலதான் இருப்பார்.
அப்ப சனி வர்க்கோத்தமம் ஆயிடுவார். அப்போ அந்த அந்த பலன் வந்துட்டு மிக சிறப்பா இருக்கும். அதே மாதிரி சுவாதி 2 3 பாதங்கள், சுவாதி 2 3 பாதங்கள் வந்துட்டு நவாம்ச கட்டத்துல மகரத்திலையும் கும்பத்திலையும் உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப ஆட்சி பெற்று இருப்பாங்க. அதுக்குரிய பலனும் வந்துட்டு மிக சிறப்பா இருக்கும்.
ஓகே,
அந்த சனியோட உச்ச பலன் வந்துட்டு சனி உச்சம் கொடுத்துட்டாரு அப்படின்னா மிக உயர் பதவியில வைப்பாரு. ஒரு சிலர் வந்துட்டு கோடீஸ்வர யோகம் கூட வந்துட்டு இதுல அடைவாங்க. அந்த மாதிரி பலன்களும் வந்துட்டு இருக்கு. இவர் வந்துட்டு 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த இடத்துல உச்சம் அடைவார்.
ஆமா.
அப்ப 2.5 வருஷத்துக்கு அந்த இடத்துல தான் உச்சம் அடைஞ்சு இருப்பார் இல்லையா? அந்த டைமிங்ல பிறக்கிற அந்த 30 மாசத்துக்கும் நற்பலன்களை கொடுப்பார். அவங்களுக்கு வந்துட்டு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த மாதிரி வர்க்கோத்தமம் அடைஞ்சு இருந்தது அப்படின்னு சொன்னா இந்த கோடீஸ்வர யோகம்ன்றது இல்லாம அரசாங்கத்துல வந்துட்டு நல்ல உயர் பதவியில அந்த அமைச்சர்கள் ஆகுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கூட இந்த மாதிரி ஒரு அமைப்புல பிறந்தவங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சன்னியாசிகளும் இந்த மாதிரி அமைப்புல வந்துட்டு இருப்பாங்க. அவங்க டோட்டல் ஜாதகத்தையும் பார்க்கும்போது தான் அவங்க சன்னியாசி ஜாதகமா இல்ல அமைச்சர்களுடைய ஜாதகமா அப்படிங்கிறத கணிக்க முடியும்.
ஓ சரி, அடுத்ததாக செவ்வாய்.
செவ்வாய் பகவான் வந்து மேசத்துக்கும் விருட்சத்துக்கும் சொந்த வீடு, அவங்களோட சொந்த வீடு. இப்போ இவர் வந்து மகரத்துல உச்சமடைவார். இப்போ மகர ராசியில வந்துட்டு உச்சமடையும் போது மகர ராசியில உத்திராடம் 2 3 4, திருவோணம் 1 2 3 4, அவிட்டம் 1 2, இந்த 9 நட்சத்திர பாதங்கள் இருக்காங்க இல்லையா? இப்போ இந்த 9 நட்சத்திர பாதங்கள்ல அவிட்ட நட்சத்திரம் 1 2 பாதங்கள் இருக்கியா, அது அவரோட சொந்த நட்சத்திரம்.
ஆமா ஆமா,
செவ்வாயோட சொந்த நட்சத்திரத்துல வந்து ஆட்சி பெற்ற இடத்துல வந்து இருந்து அதுல உச்சம் அடையும் போது அதுக்குரிய பலாபலன்கள் மிக சிறப்பா இருக்கும்.
செவ்வாயோட சொந்த நட்சத்திரம்.
அதை எல்லா இதுல எந்த இடத்துல இருந்தாலும் உடைய அந்த நட்சத்திரத்துல அந்த 9 நட்சத்திர பாதங்கள்ல 1 2 இருக்கும்போது மிக சிறப்பா இருக்கும். அது அதனுடைய இது வந்துட்டு ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே,
நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுக்கும் வந்துட்டு செவ்வாய் பகவான் இல்லையா, இவங்களுக்கு ஆயுள் பலம் நல்லா இருக்கும், வண்டி வாகனம், அதே மாதிரி வீடு, நிலம், இதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும்.
கிடைக்கும். சரி, அடுத்ததாக சுக்கிரன்.
சுக்கிர பகவான் எல்லாருமே எதிர்பார்க்குற இவர் ஒரு சுப கிரகம். அது இவர் சுப கிரகம்னாலும் சுக்கிரன் வந்துட்டு உச்சம் அடைஞ்சா நிறைய ஆடை ஆபரணங்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு எல்லாருக்குமே அந்த தாட் இருக்கும். சுக்கிர பகவான்னாவே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம். ஏன்னா மகாலட்சுமியோடது அது ஒரு அழகு அப்படின்னு பணவரவு அழகு எல்லாமே வந்துட்டு சுக்கிரன் தான்.
பணவரவு எல்லாத்தையும் சொல்றது தானே அது சுக்கிரன்.
ஒருத்தரோட ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டாருனாவே எல்லா வைபவங்களும் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சுக்கிர பகவானோட சொந்த வீடு அப்படின்னு கேட்டோம்னா ரிஷபமும் துலாமும். காலபுருஷ தத்துவத்துக்கு 2ஆம் இடமும் 7ஆம் இடமும். 7ஆம் இடத்துல வந்து துலாம் ஆட்சி பெறுறாரு, இது சுக்கிரன் ஆட்சி பெறுறாரு. சுக்கிரன் உச்சம் வந்துட்டு மீனராசியில உச்சம் அடைகிறார்.
மீன ராசி.
ரிஷப ராசியும் துலாம் ராசியும் இவரோட ஆட்சி பெற்ற வீடு. இதுல வந்து மீனத்துல வந்து சுக்கிரன் உச்சமாகிறாரு.
உச்சம் அடைவாரு.
மீன ராசியில உச்சம் அடையும் போது ரேவதி 4ஆம் பாதத்துல வந்துட்டு சுக்கிரன் வந்து உச்சம் அடைஞ்சாரு அப்படின்னு சொன்னா இது வர்க்கோத்தமமா வரும். ஏன்னா நவாம்ச கட்டத்துக்கு 4ஆம், அதாவது நவாம்ச கட்டத்துல அது ரேவதி வந்து புதனோட நட்சத்திரம், மீனத்துல வந்து சுக்கிர பகவான் நிற்பார் நவாம்ச கடத்துல. அப்போ நவாம்ச கடத்துலையும் சுக்கிரன் அங்கே தான் இருப்பார். இங்கேயும் வந்துட்டு ராசி கடத்துலையும் வந்துட்டு சுக்கிரன் அங்கே தான் இருப்பார். அப்போ வர்க்கோத்தமம் அடைஞ்சு மிக சிறப்பான பலன்களை கொடுப்பார்.
இப்ப பார்த்துட்டு இருக்க நேர்கள் ஒருவேளை எனக்கு மீன ராசியில, அதாவது இந்த வர்க்கோத்தமம் ஆற மாதிரியான சூழ்நிலைகள் இல்லை, ஆனா அதே நட்சத்திரத்துல வேற பாதத்துல இருக்கு அப்படிங்கும்போது,
இருந்தாலும் உத்திரட்டாதி 3ஆம் பாதம்னு ஒன்று இருக்கு.
ஆமா,
உத்திரட்டாதி 3ஆம் பாதம் வந்து துலாமுக்கு வரும். துலாமுக்கு வரும். அந்த இடத்துல வந்துட்டு சுக்கிரனோட ஆட்சி பெற்ற வீடு. அப்ப அதுவும் அதுக்குரிய பலன்களும் இருக்கும். அதே மாதிரி வேற வேற நட்சத்திரங்கள்ல இருந்தாலும் அதுக்கான உச்சத்துக்குரிய பலனை வந்துட்டு அவர் கொடுப்பார். இது அதிகமான அளவுல இருக்கும், அது கொஞ்சம் குறைவா இருக்கும், அவ்வளவுதான். இதுக்கு கன்ஃபார்மா உறுதியா வந்து 100% ரிசல்ட் இருக்கும்னு சொல்லலாம்.
ஓகே, இதே கிரகங்கள் வந்து உச்சமா இருக்கு, ஆனா கூட வக்கரம் அடைஞ்சிருக்கு, அப்போ என்ன மாதிரி பலன்?
அந்த மாதிரி. ஒரு கிரகம் வந்துட்டு வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னா, ஒரு ஆட்சி பெற்ற, அதாவது வக்கரம் அடைஞ்சிட்டா அதோட பலன் வந்துட்டு குறைஞ்சிரும். அந்த ஒரு உச்சம் பெற்ற கிரகம் வந்து வக்கரம் பெற்றுட்டாரு அப்படின்னு சொன்னா பலன் குறையும். அந்த உச்சத்துக்குரிய அந்த பலனை கொடுக்காது அந்த கிரகம். இப்போ இதே சுக்கிரன் வந்து அங்க வந்து வக்கரமாய் போய் நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், உச்ச பலனை கொடுக்க மாட்டார். இதே இடத்துல நீச்சமாயி அந்த இடத்துல புதன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் உச்சம் பெற்றுட்டு அந்த கட்டத்துல வந்து மீனத்துல வந்து புதன் இருக்கிறார். புதன் வந்துட்டு அந்த இடத்துல நீச்சம். அப்போ ஒரு சுக்கிரன் வந்து உச்சம் பெற்ற சுக்கிரனோட நீச்சம் பெற்ற ஒரு புதன் இருக்கும்போது நீச்ச பங்க ராஜயோகம்னு ஒண்ணு கிடைச்சிரும்.
ஓ, அதுவும் யோகமா மாறிடுது.
அவங்க யோகமா மாறிடும் அவங்களுக்கு. அப்ப நீச்ச பங்கம், அதாவது கெட்டவன் கெட்டிடு கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் கெட்டிடும் ராஜயோகம்.
அந்த மாதிரி அந்த யோகம் வந்து அப்படியே வந்து ஒரு கெட்ட விஷயம் வந்துட்டு ஒரு நல்ல விஷயமா மாறிடும்
இது வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தை வச்சு நம்ம வந்து சொல்லிட முடியும்.
சொல்லிக்கலாம்.
பொதுவான யோகங்கள் இந்த உச்ச வீடுகள்ல இப்படி இருக்கும்போது இவங்களுக்கான நற்பலன்கள் கிடைக்கும். சரி, இப்ப நீங்க நிறைய ஜாதகங்கள் பார்த்திருப்பீங்க, தொடர்ந்து நம்ம நிறைய பேசுவோம்.
ஓகே
அதற்கு முன்னாடி வந்து உங்களுடைய அனுபவம் அப்படிங்கிறது கொஞ்சம் பெரிய அளவு. ஏன்னா 10 ஆண்டுகளுக்கு மேல வந்து ஒரு ஜோதிட துறையில நீங்க வந்து இந்த அளவுக்கு படிச்சு டாக்டரேட் பட்டமும் வாங்கியிருக்கீங்க. நீங்களே வந்து வியந்து போன அனுபவம் நிறைய இருக்கும். அதுல ஏதாவது 1 2 நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
ஓகே. இப்போ அந்த என்னோட ஜாதகத்துல முக்கியமா வந்துட்டு டக்குன்னு உடனுக்குடனே ரிசல்ட் கிடைச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குழந்தை இல்லாதவங்க வந்தாங்க. அவங்க கணவன் மனைவி வந்துட்டு ஜாதகத்தை வந்துட்டு பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஜாதக அமைப்பு நல்லா தான் இருந்தது. அந்த பையனுக்கு வந்துட்டு ஜாதக அமைப்புல வந்து குரு கொஞ்சம், குருவும் வக்கரமாக இருந்தார், சுக்கிரனும் வக்கரமாக இருந்தார். வக்கரம் அப்படின்னாவே என்னன்னா ரிவர்ஸ் வந்துட்டு போறது, வந்துட்டு திருப்பி போகும்.
ஆமா, ரெட்ரோகிரேட் ரிவர்ஸ் போகும்.
அந்த மாதிரி ஒரு இது. குரு வந்து குழந்தைய கொடுக்குற கிரகம் இல்லையா, அதனால அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் எல்லாமே அந்த அந்த பொண்ணோட கணவருக்கு வந்துட்டு நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள்லாம் அதாவது மருத்துவ ரீதியாகவும் சரி, மற்றபடி வந்துட்டு அவங்க வந்து எந்த மாதிரி வந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்துட்டு அவங்க கூப்பிட்டு பர்சனலாக சொல்லி இந்த மாதிரி இருந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அதுக்கான உண்டான கோயிலையும் வந்துட்டு சொல்லி, கோயில் பரிகாரம்லாம் நிறையெல்லாம் செலவெல்லாம் வந்துட்டு சொல்ல மாட்டேன் நான். போய் கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் பழம் உடைச்சு உங்கள் 2 பேர் பேரில் மட்டும் அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு மணி நேரத்துக்கு குறைஞ்சது 1 மணி நேரம், இல்லை அதிகபட்சமாக 1 மணி நேரம் இருக்கலாம், இல்லை குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது இருந்துட்டு வரணும். இருந்துட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். மொதல் மாதம் போனாங்க, மறு மாசமே குழந்தை வந்துட்டு உண்டாயிருச்சு.
இப்ப இந்த வாக்கு சொல்றதை பத்தி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்றீங்களா நீங்க? வாக்கு சொல்றதுன்னா என்ன?
அதாவது வாக்கு சொல்றது அப்படின்னா ஜோதிடர்களுக்கு பொதுவாகவே வந்து வாக்கு பலிதம்ன்றது தேவை.
ஆமா, வேணும்.
இந்த இப்போ நம்ம வந்துட்டு ஒரு விஷயம் வந்துட்டு இப்போ எப்படின்னு கேட்டால், ஒரு சிலருக்கு வந்துட்டு ஒரு ஜாதகத்துக்காரர்கிட்ட போய் பார்த்துருப்பாங்க, அவரும் அதே விஷயம்தான் சொல்லியிருப்பாங்க, நம்மளும் அதே விஷயம்தான் சொல்லியிருப்போம். ஆனால் நம்மளுக்கு வாக்கு பலிதம் அப்படின்றது இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு கடவுளோட அனுகிரகம் அது ஆல்ரெடி நம்மளுக்கு டிஎன்ஏலேயே இருக்குது. அந்த அனுகிரகம் இருக்கிறதுனால இப்போ நமக்கு என்கிட்ட வந்துட்டு ஜாதகம் பார்க்க வர்றாங்க அப்படின்னு சொன்னால், குழந்தை இல்லாதவங்களுக்கு உடனே வந்துட்டு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, வேலை இல்லாதவங்களுக்குலாம் நானே நிறைய ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஏன்னா டக்குன்னு சொன்ன உடனே அவங்க வந்துட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் சொல்கிறாரு. நான் ஒரு நாள் வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறேன், மறுநாளே வந்துட்டு அவர் ஃபோன் அடித்து, மேடம் ஆக்சுவலாக அவருக்கு வந்துட்டு வேலையே இல்லாமல் இருந்தார். நான் 1 லட்ச ரூபா மாத சம்பளம் வாங்கினா அவர் வேலை இல்லாமல் இருந்தால் சாப்பாட்டுக்கே ரொம்ப சிரமங்கிற மாதிரி நான் 30,000 ரூபா சம்பளத்துக்கு கூட நான் போகிறேன்னு சொல்லியிருந்தார். அப்படி போகிறேன்னு சொன்னவரை வந்துட்டு இல்லை நீங்கள் போக வேண்டாம், உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும், நான் சொல்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு காலையில் 5 மணிக்கு பரிகாரத்தை எடுத்து டைப் பண்ணி போட்டு அவர் 7 மணிக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து 4 மணிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணி மறுநாள் ஜாயின் பண்ணிட்டார். அது மிகப்பெரிய ஒரு மிராக்கிளாக தான் இருந்தது.
கண்டிப்பாக.
அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா அந்த ஜாதகர் வந்துட்டு அவ்வளோ கஷ்டத்துல இருந்ததுனால சொன்ன உடனே செஞ்சுட்டாங்க. முதல்ல வந்துட்டு ஒரு பரிகாரம் சொல்றோம் அப்படின்னு சொன்னா அந்த கோயிலுக்கு உடனுக்குடனே நம்பிக்கையோட போய் செஞ்சுட்டு வந்துடணும். அதுக்கப்புறமா ரிசல்ட் இல்லைன்னா திருப்பி நம்மளை வந்துட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி போனோம், இது மாதிரி கிடைக்கலன்னா நாங்கள் திருப்பி வந்துட்டு அதில் ஏன் கிடைக்கல, எப்போ கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் திருப்பியும் ஆய்வு பண்ணுவோம்.
நிச்சயமாக.
அதை வந்துட்டு அவங்க அதை பண்ணாம இருந்துட்டு சும்மா ஜாதகம் மட்டும் பார்த்துட்டு போயிட்டு நம்ம சொல்றதை கேட்கல அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்ய முடியும்?
இது வந்து டாக்டரை பார்த்துட்டு கொடுக்குற மருந்து சாப்பிடாம இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி மாதிரி தான்.
அந்த மாதிரிதான்.
டாக்டர் கிட்ட போனோம், ஆனா நோய் சரியாகலைன்னா, ஏன்னா அந்த மருந்தை சாப்பிட்டா தானே சரியாகும்.
ஆமா, சரியாகும்
கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேர் வந்து ஜோதிடர்கள் இருக்காங்க, நிறைய கோவில்களும் சொல்றாங்க. ஆனா உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, அந்த டிஎன்ஏலயே உங்க அப்பா மூதாதையர்கள், உங்க தாத்தா எல்லாம் வந்து அந்த கோவிலுக்காக அந்த சாமியாடி குறி சொல்லி அந்த ஒரு சக்திங்கிறது பரம்பரையா உங்களுக்கு இருக்கு.
வந்திருக்குங்க. ஆமா,
ஏன்னா இவங்க எப்படின்னா நேர்களே, அப்பப்போ நீங்க கேட்கும் பொழுது அவங்களுக்கு உங்க ஜாதகத்தை கட்டத்தை பார்த்து அவங்க மனசுல வரக்கூடிய விஷயங்களை அந்தந்த நிமிஷமே உங்களுக்கு சொல்றாங்க.
அதன் மூலமா பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிற எல்லா நேயர்களுக்குமே இது ஒரு பயனுள்ள பதிவாக தான் இருந்திருக்கும். ஏன்னா ஜோதிட ரீதியா இன்னும் இவங்க நிறைய வியக்கப்படுற விஷயங்கள் வந்து நம்ம கொஞ்ச நேரத்துல பேசிட்டு இருந்தோம். அடுத்தடுத்து வர வீடியோஸ்ல நம்ம கண்டிப்பா அதை பத்தி பார்க்கலாம். பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களுக்கு வண்டி நம்பரோ, மொபைல் நம்பரோ, இல்லை பின் நம்பரோ என்ன சேஞ்ச் பண்ணுமோ, இல்லை ஜாதக ரீதியா குழந்தை பிறப்பு, திருமண தாமதம், இந்த மாதிரி எல்லா குழந்தைங்களோட படிப்பு கூட நீங்க என்ன செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, குழந்தைங்க ஜாதகத்தை பார்த்துட்டு மேடம் வந்து சொல்லுவாங்க, இந்த துறையில போடுங்க போதும், பெருசா வருவாங்க. அந்த மாதிரி சொல்லியும் நிறைய குழந்தைகளுக்கு இவங்க நிறைய அனுபவங்கள் வச்சிருக்காங்க. அடுத்த ஒரு பதிவுல சந்திச்சு இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம். அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி மேடம்.